Hi friends, welcome to Vino Tech YouTube channel. நம்ம சேனல் இன்றைக்கி அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, optronix ஒரு XPON ONTயில் எப்படி internet configuration பண்ணணுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்பப்போ போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இன்றைக்கி அப்டேட்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வந்து optronix XPON ONT எல்லா modem மாதிரி தான் இதுவும் வரும். பாக்ஸில் என்ன கொடுத்துருவாங்க, ஒரு modem, ஒரு அடாப்டரு, ஒரு சில பாக்ஸில் வந்து ஈத்தர்நெட் கேபிள் வந்து 1 மீட்டர் போட்டுப்பாங்க. அது ஒரு சில modem. இதுக்கு முன்னாடி பழைய ஆப்ட்ரானிக்ஸ்லலாம் அந்த மாதிரி வரும். இப்போ மோஸ்ட்லி இந்த மாதிரி வர்றதில்லை. இப்போ இது வந்து ஆப்ட்ரானிக்ஸில் இப்போ புதுசாக வந்திருக்க மாடல். இது வந்து 2.4 GHz தான், டுவல் பேண்ட் கிடையாது. இதில் பாருங்கள், இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்கும். பவர், PON, அதாவது பேசிவ் ஆப்டிக்கல் நெட்வொர்க், லாஸ், ஒரு ஒயர் கட்டாக வந்துச்சுன்னா லாஸ் சிக்னல் அடிக்கிறது, 2 லேண்ட் போர்ட் உண்டு, பேர் சுவிட்ச் உண்டு, wifi, வேறு டெலஃபோனுக்குள்ளது உண்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு சின்ன நாப் மாதிரி அதை எடுக்கிறோம்ல, இது வந்து ஆப்டிக்கல் இன்புட் கொடுக்குறது. அதுக்கப்புறம் வந்து டெலஃபோனு, 2 லேண்ட் போர்ட்டு, பேர் சுவிட்சு, wifi, அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறது. அது போக ரீசெட் பட்டன் ஒன்று இருக்கும். ரீசெட் பட்டன் வந்து சின்ன ஹோல் மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி 2.4 GHzல நெட்லிங்கு, optronix இந்த மாதிரி மோடங்கள்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஐபி பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஐபி வந்து 192.168.1.1 தான். யூசர் நேம் வந்து அட்மின், பாஸ்வேர்டு வந்து நார்மலாக வரதான், நெட்லிங்க் வரதான். STD ONU வந்து கேப்ஸு 101 இந்த மாதிரி தான் வரும். நம்ம லாஸ்ட்டாக நிறையா மோடத்தை பார்த்தப்பறம் அந்த மாதிரி தான் வரும். wifi ஆப்ஷன் போயிட்டு wifi கனெக்ட் பண்ணணும். wifi நேம் வந்து FTTH இந்த மாதிரி நேமில் காமிக்குது. அதை கனெக்ட் பண்ணி பாஸ்வேர்டு கொடுக்கணும். நிறைய மோடத்தில் பாஸ்வேர்டு வந்து 1லேருந்து 8 வரைக்கும் தான் இருக்கும். இப்போ நம்ம 1லேருந்து 8 வரைக்கும் கொடுப்போம். கனெக்டட் வித்தவுட் நெட்ஒர்க்னு வரும். ஆமாம், கனெக்டட் நோ internet ஆக்சஸ் வரும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கூகுள் குரோமில் போயிட்டு modem Configuration பண்ணக்கூடிய பேஜுக்கு போகிறோம். இப்போ அதோட குரோமில் போயிட்டு அதோட ஐபியை கொடுக்குறேன். மோடத்தோட ஐபி என்னது, 192.168.1.1. அதை வந்து நான் கொடுக்க போகிறேன். 192.168.1.1. என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ஈஸி தான்.
நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி modem Configuration நிறைய போட்டிருப்போம். modem Configuration இந்த bsnl FTTH பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மோடங்கள் வந்து பெரிய கான்செப்டே கிடையாது. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கட்டாயம் தேவை வேண்டிய என்னென்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு மறந்துடாதீங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இதில் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுக்க போகிறது கிடையாது. உங்கள் internet சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட நீங்கள் கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். அதை மறந்துடாதீங்க. நிறைய பேர் கமெண்ட்லாம் கேட்கிங்க, ஒரு சிலவங்க என்னோடய கான்டாக்ட் நம்பர் வாங்கி கேட்குறீங்க. அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டுங்கிறத வந்து நீங்கள் வந்து உங்களோட சர்வீஸ் ப்ரொவைடர் கிட்ட தான் வாங்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஐபி அட்ரஸை கொடுக்கையுமே என்னாகும்னா அந்த கூகுள் குரோமில் அந்த modem கான்ஃபிகர் பண்ணக்கூடிய பேஜ் ஃபஸ்ட்டு வரும். அதில் எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அட்மின் கொடுத்துருவீங்க, யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து என்ன கொடுப்பீங்கன்னா STD ONU ON வந்து கேப்ஸ் 101 கொடுத்து பண்ணோன்னே இந்த மாதிரி வரும். இதில் வந்து என்னென்னா ஓல்டு பாஸ்வேர்டு என்னங்கிறத நீங்கள் ஃபஸ்ட் கொடுக்கணும். ஓல்டு பாஸ்வேர்டு நான் சொன்னது வந்து modem பின்னாடி இருக்கும், STD ONU caps 101. New password வந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ண போகிறதான். அந்த நியூ பாஸ்வேர்டு வந்து எந்த மாதிரி இருக்கணுங்கிறத கொடுத்துருப்பாங்க. The password must input maximum 16 characters இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. அது போக என்னெல்லாம் இருக்கணுங்கிறத மேலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்ன காம்பினேஷனில் அந்த பாஸ்வேர்டு இருக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுபடி நீங்கள் கொடுத்துக்கோங்க. இது கொடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் ஒரு பேஜ் வரும். அதில் என்ன பண்ணணும்னா நீங்கள் புதுசாக என்ன பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணீங்களோ மறுபடியும் அதை கொடுத்து அந்த மோடத்துள்ளே போகணும். வீடியோ பாருங்கள், அந்த பாருங்கள் ஓல்டு பாஸ்வேர்டு கொடுத்தாச்சு, நியூ பாஸ்வேர்டு கொடுத்தாச்சு. இந்த நியூ பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்து சக்ஸஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன நியூ பாஸ்வேர்டு கொடுத்தோமோ இதை தான் மறுபடியும் இதில் என்ட்ரு பண்ணி modem கான்ஃபிகர் பேஜுக்கு போகிறோம். இது வந்து நான் நிறைய வீடியோ போட்டுப்பேன். நெட்லிக்கிங், டிஜிசாலு, சைரோடெக்கு, ஏகப்பட்ட மோடத்துக்கு நானே என்னோடய யூடியூப் சேனல் போட்டுப்பேன். நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு மஸ்ட் என்னென்னா ஒரு modem கான்ஃபிகர் பண்ணுற பெரிய மேட்டரே கிடையாது. இது ஒரு bsnl ftth, நான் சொல்கிறது வந்து bsnl ftth. உங்கள்கிட்ட வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு கட்டாயம் தேவைப்படும். சாரி, அது போக VLAN ID. இப்போ எங்கள் ஏரியானா VLAN ID கட்டாயம் தேவைப்படும். மறந்துட்டேன், மன்னிச்சிருங்க. User name, password, VLAN ID, இந்த மூணு முக்கியம். இந்த மூணு முக்கியம். User name, password, VLAN ID. பாருங்கள், இந்த modem Configuration பேஜை ஓப்பன் பண்ணியாச்சு. டிவைஸ் இன்ஃபோ, டிவைஸை பற்றி பார்த்துக்கலாம் என்னெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எல்லா மோடத்துலையும் உள்ளதான். அப்ளிகேஷன் இருக்கும், மேனேஜ்மெண்ட் என்னெல்லாம் இருக்கும். டிவைஸ் இன்ஃபோ, அடுத்தல வேன் இன்ஃபோ, டிவைஸ் இன்ஃபோவில் டிவைஸ் பற்றி அடுத்தல வேன் இன்ஃபோவில் வந்து இப்போது ஸ்டேட்டஸ் வந்து டவுனில் இருக்குது. ஓகே, அது ரிலேட்டடாக என்னெல்லாம இருக்கும் அதெல்லாம் வரும். அதுக்கப்புறம் PON info, PON இன்ஃபோனா passive optical network. இதில் வந்து ஆப்டிக்கல் பவர் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஜிபான் மோடு, ஆப்டிக்கல் பவர் வந்து -23 இருக்குது இதில். ஓகே, யூசர் இன்ஃபோனா எத்தனை பேர் யூஸ் பண்ணுறாங்க அதை பார்க்கலாம். அதாவது நீங்கள் அந்த மோடத்தை வந்து நீங்கள் கான்ஃபிகர் பண்ணணுன்னா மறந்துடாதீங்க. இது ஒரு bsnl ftth இருந்தால் VLAN ID, user name, password, இது மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.
இதுதான் தேவை. இது இல்லாமல் இந்த வீடியோ பார்த்து வேஸ்ட்டு. நான் வந்து ஒரு சும்மா ரெஃபரன்ஸுக்கு இப்போ இந்த modem வந்து என் கையில் கிடச்சி, இந்த modem இதே மாதிரி modem நீங்கள் எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க தெரியும். ஆனால் ஒரு சிலவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதுக்காண்டி இந்த வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா நெட்ஒர்க் போயிட்டு அதில் வேனை கிளிக் பண்ணிக்கோங்க. வேனை கிளிக் பண்ணிங்கன்னா வேன் Configuration வரும். அதில் வந்து கனெக்ஷன் நேம் வந்து அது வந்து எதையும் மாற்ற வேண்டாம். மோடு வந்து பிரிட்ஜ் மோடு இருக்கும், ரவுட் மோடு, ஐபி வெர்ஷன் வந்து IPv4, enable VLAN வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. கனெக்ஷன் மோடு வந்து PPPoE, DHCPனா வேறு, ஸ்டாட்டிக் ஐபினா வேறு. bsnl இருந்தால் PPPoEயை செலக்ட் பண்ணிக்கோங்க. நேட் எனேபிள் நேட்டை வந்து எனேபிள் பண்ணணும். எனேபிள் VLANும் எனேபிள் பண்ணணும். அதுபோல் மறந்துடாதீங்க. அதுபோக VLAN வந்து உங்களுக்கு என்ன VLAN கொடுத்துருக்காங்களோ அதை தான் நீங்கள் கொடுக்கணும், மறந்துடாதீங்க. நான் இதில் வந்து VLANை வந்து எனேபிள் பண்ணாமல் இருக்கேன். இந்த வீடியோ நல்லா ஒரு வாட்டி தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியும். அதனால் எனேபிள் VLANை வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. அதுபோக யூசர் நேம் பாஸ்வேர்டு மறந்துடாதீங்க. VLAN ID, user name, password இது வந்து மூணுமே நீங்கள் உங்கள் சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட தான் காமிக்கணும், சாரி கேட்கணும். அவங்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்க. VLANை வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. Enable VLAN, empty value change பண்ண வேண்டாம். யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. சர்வீஸ் நேம் வந்து கேப்ஸில் bsnl, triple T type வந்து பிரச்சனை இல்லை, அது அப்படியே இருக்கட்டு. சர்வீஸ் மோடு வந்து internet அல்ல ஒரு சில இடத்துல வந்து TR069 internet வைக்க சொல்லுவாங்க. அது வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் உங்கள் சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட கேட்டுக்கோங்க, மறந்துடாதீங்க. இது modem புதுசாக வந்திருக்கு, எப்படி கான்ஃபிகர் பண்ணுங்கிற வீடியோ தான் போட்டிருக்கேன். ஓகே, இதில் எனக்கு வந்து internet கனெக்ட் ஆகாது. எதனாலனா VLAN வந்து எனேபிள் பண்ணலை, மன்னிச்சிருங்க. நான் அதை வந்து மறுபடியும் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியலை, வீடியோ எடுக்க முடியல. அதனால் இது மட்டும் தான் நான் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து எப்படியும் உங்களுக்கு internet கனெக்ட் ஆகாது. ஏன்னா நான் VLAN ID வந்து கொடுக்கல. VLAN ID வந்து நான் அந்த வீடியோ எடுக்கும்போது மறந்துட்டேன். சரி ஓகே, இந்த modem வந்து எப்போது ஒரு சில டைம் தான் வருது. வரக்கூடிய மோடத்தை உங்களுக்கு அப்லோட் பண்ண, வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணோம், அப்லோட் பண்ணிட்டேன். பாருங்கள், internet கனெக்ட் ஆகலை. நான் பண்ண தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா எனேபிள் VLAN ID enable பண்ணலை. இப்போ VLAN ID enable VLAN enable பண்ணிவிட்டு அதில் ஒரு VLAN ID ஒன்று கொடுப்பாங்க. அதை நான் கொடுத்தால் மட்டும்தான் internet கனெக்ட் ஆகும், இல்லைன்னா கனெக்ட் ஆகாது. இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா user name, password, VLAN ID. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா நான் இதில் வந்து internet வந்து கான்ஃபிகர் பண்ணியிருக்கேன், ஆனால் internet அப் ஆகலை. எதனாலனா இதில் வந்து நான் VLAN ஐடியை வந்து எனேபிள் பண்ணலை. நான் வந்து ஒரு கஸ்டமர் ரெண்டுக்கு இது modem கான்ஃபிகர் பண்ணும்போது, அதாவது என்னால் முடிஞ்ச டைம் தான் அது ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் கொஞ்சம் மறந்துட்டேன். இதில் வந்து VLAN ஐடியை கொடுத்துட்டு நீங்கள் எனேபிள் பண்ணிங்க. அந்த VLAN ID கொடுத்து எனேபிள் VLANை எனேபிள் பண்ணிடுங்க. VLAN ID கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் internet கனெக்ட் ஆகும். உங்களுக்கு சப்போஸ் தெரியலன்னா நீங்கள் பழைய வீடியோ ரெஃபரன்ஸ் பாருங்கள். கிட்டத்தட்ட எல்லா மோடமுமே சேம் கான்ஃபிகரேஷனாக தான் இருக்கும். அதுபோக இதில் வந்து கீழே NAT 1, NAT 2, NAT 3, 4 அந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் வந்து மேலே எனேபிள் நேட்டை கொடுத்துட்டு அங்கே எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. கீழே எந்த NAT 1, 2 எது எனேபிள் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, internet கனெக்ட் ஆகிரும். மறந்துடாதீங்க. நான் வந்து இதில் வந்து எனேபிள் VLAN ID கொடுக்கல, மறந்துடாதீங்க. இந்த வீடியோ மேக் பண்ணாமல் கூட இருந்துக்கலாம். வீடியோ எடுத்தாச்சு, அதனால் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.